மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து Maayan Mayamல மட்டும்தான் பேசிட்டு வரேன். ஆன்மீகம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, சோழி பிரசன்னம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கலையை, ஒரு ஜோதிட கலையை ஒவ்வொரு மாதமும் மட்டுமல்ல ஒவ்வொரு நவ கிரகங்களுடைய பேச்சையும் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் மாயன் மயனை நீங்கள் தொடர்ந்து ஆதரித்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை உண்டு. ஏன் சப்ஸ்கிரைப் பண்ணணும் மாயன் மயன் அப்படின்னா, திருத்தணியில் அமைகின்ற அந்த பாதசனீஸ்வரர் ஆலயத்தினுடைய வளர்ச்சி தான். அந்த ஒரு ஆலயம் நம்மால் கட்ட முடியாவிட்டாலும் கூட கட்டுவதற்கு ஒரு துணையாக இருக்கலாம் இல்லையா? அந்த புண்ணிய அத்தனையுமே இந்த மாயன் மயன் பார்க்கின்ற கேட்கின்ற உங்க வாழ்க்கையில் அமையும் ஒரு அருமையான ஒரு நிகழ்வு. மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் பிறப்பிலிருந்து இறப்பு வரை நம்முடைய கர்மா தான் நம்மை நடத்துகின்றது, காலம்தான் நம்மை கடத்துகின்றது. அந்த வகையில பார்க்கும் பொழுது இறைவன் என்று சொல்வார்கள், கடவுள். இந்த இறைவன் கடவுள் என்பதெல்லாம் ஜென்ம ஜென்மமாக நம்மோடு தொடர்ந்து வரக்கூடியது ஒரு நம்பிக்கை. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தாயும் தந்தையும் குருவும் எல்லோரும் நம்மை விட்டு நகர்ந்து விட்டாலும் கூட விதியோ வினையோ ஆனாலும் இந்த தெய்வ நம்பிக்கை நம் வாழ்வை நகர்த்தி வருகின்றது. எத்தனை துன்பங்கள், எத்தனை துரோகங்கள், எத்தனை ஏமாற்றங்கள் அத்தனையும் இந்த வாழ்விலை நாம் பிறப்பிலிருந்து இறப்பு வரை சந்திக்கின்றோம். தளர்ந்து போகின்றோம், சோர்ந்து போகின்றோம், கலங்கி போகின்றோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த மனிதன் ஒரு நல்ல குரு, ஒரு நல்ல குரு. அந்த குரு யாருன்னா என் அன்னை பராசக்தி தான். தெய்வ வழிபாடை பொறுத்த வரைக்கும் மாதா என்பார்கள். லலிதா சகஸ்ரநாமத்துல முதல் தொடக்கமே மாதிரை தானே. அந்த வகையில இந்த தாய் என்னுடைய அனுபவத்துல தாய் மட்டுமல்ல, தந்தை மட்டுமல்ல, குரு மட்டுமல்ல, எனக்கு தெய்வமும் தாய் தானே. என் அன்னை பராசக்தி, என் அன்னை அபிராமி, எப்படி வேண்டுமானாலும் என் தாயின் வடிவங்கள் இருந்தாலும் கூட என்னை நடத்தி சென்ற ஒரு அற்புதம் தான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கலங்கி நிற்கின்றோம். ஏன் ஒரு உன்னதமான அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில ஒரு உன்னதமான நிலையை நோக்கி நான் நகர்கின்றோம். நகர்ந்தாலும் கூட ஏதோ ஒன்று இல்லாத ஒரு ஒரு அனாதை போன்ற ஒரு உணர்வை சந்திக்கின்றோம். பிறந்தால் மட்டும் போராது, வாழ்ந்தால் மட்டும் போராது, இந்த வாழ்வு பரிபூரணம் அடையணும். அந்த பரிபூரணம் அடையணும்னா அது என் தாய் பராசக்தி தான். அந்த வகையில் மனிதனுடைய கர்மா நம்ம இழுத்து செல்லும். எந்த தெய்வத்தை வேண்டுமானாலும் வழிபடலாம். ஒரு முறை ஆதிசக்தியாம் பராசக்தியின் அம்சம் கொண்டவர் திருஈங்கோய் மலை, அந்த மலையிலே வாழ்ந்த அம்மா சொன்னாங்க என்கிட்ட, இறைவனை அடைவதற்கு எப்படியோ நம்ம சம்சார கடலில் விழுந்து விட்டோம், கரையை நோக்கி நகர வேண்டும், இந்த உயிரை காப்பாற்றி கொள்ள வேண்டும். கண்ணுக்கு முன் கலங்கரை விளக்கம் தெரிகின்றது. அப்ப அந்த நேரத்தில் அது கலங்கரை விளக்கமாக இல்லை, ஒரு கடவுளாக தரை தெரிகின்றது. நகர்கின்றோம், போராடுகின்றோம், கரையை நோக்கி நகர்கின்றோம். அந்த வகையில் இந்த வாழ்க்கையை, இந்த பிறவியை கடப்பதற்கு ஒரு அற்புதமான தோணி தான் என் அன்னை பராசக்தி. எத்தனை வடிவங்கள், எத்தனை அனுபவங்களை என் தாய் தருகின்றார். ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில உன்னதமான நிலை அடையும் பொழுது, கலங்கி நிற்கும் பொழுது, கடுமையான நோயினால, கடுமையான வறுமையினால, கடுமையான கஷ்டத்தினால அவன் கலங்கி நிற்கும் பொழுது அவன் மனம் இறைவனை மட்டும் நம்பிவிட்டான். என்னுடைய அனுபவங்க, கடவுளை கண்டவர் உண்டா? கண்டவர் வெண்டிலர். யாராவது கடவுளை பார்த்தா கூட இன்றைய காலகட்டத்தை சொல்ல முடியுமா? சொன்னாலும் மனம் ஏற்றுக்கொள்ளுமா? அந்த வகையில் என் அன்னை பராசக்தி என் வாழ்வின் ஒவ்வொரு காலகட்டத்திலும் கடந்து என்னை நகர்த்தி வந்திருக்கின்றார். என் தாயை மாறி ஒரு அற்புதம் எதுவுமே இல்லை. ஒரு உதாரணம் சொல்றேனே, ஒரு ஆலயம் போகிறோம். அந்த ஆலயத்திற்கு போகும்பொழுது அந்த கூட்டம் நிறைந்து இருக்கு. அந்த கருவறையில் இருக்கின்ற பரமனுக்கு தீபம் காட்டுகின்றார்கள். பார்க்க முடியவில்லை. உடனே தந்தை, அப்பா நீங்க பார்க்குறீங்க, என்னால் பார்க்க முடியும் போது உடனே சடார்னு அவர் தோலை தூக்கி வச்சு இறை காட்சி தர்ற மாதிரி தான் என்னுடைய வாழ்க்கையில குரு. அந்த வகையில இறைவனை நோக்கி நான் நகர்கும் பொழுது இன்று ஒரு நிலையில் நான் கடந்து நிற்பதற்கு காரணம் என் குரு எனக்கு கொடுத்த மந்திரம். அந்த மந்திரம் விஷயத்துல பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷங்க எதற்கோ நம்முடைய மனம் கவலை. அதான் சொல்லுவாங்க, கண் கெட்ட பின்பு சூரிய நமஸ்காரம் பாங்க. சின்ன வயதுல நமக்கு இல்லாட்டா கூட காலம் கடந்து விடவில்லை. தயவு செய்து இதை பார்க்கின்ற கேட்கின்ற மாயன் மயன் சகோதரர்களாக இருந்தாலும் சரி, சகோதரிகளாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் பக்தி, கொஞ்சம் பக்தி, அந்த இறைவன் மீது பக்தி. நாம் யார் மீது பக்தி வைக்க வேண்டும்? எந்த தெய்வ நாமமாக இருக்கலாம், எந்த தெய்வமாக கூட இருக்கலாம். அந்த பக்தி முழுமை பெறணும்னா என் தாய் பராசக்தி தான். அந்த வகையில கலங்கி நிற்கும் பொழுது கூட அம்மா அம்மா என்று அழைக்கும் பொழுது மகனே நான் இருக்கிறேன் என்று சொல்வார். அந்த இறைவனை அடைவதற்கு நம்முடைய முன்னோர்கள் பக்தி யோகம், ஞான யோகம், கர்ம யோகம் என்ற மூன்று யோகங்கள் நமக்கு அமைத்து தந்திருக்கின்றார்கள். அந்த மூன்று நிலையை நாம் கடப்பதற்கு அடிப்படையே பக்தி தான். என்னுடைய அனுபவத்தில் பக்தியின் மூலம் பராசக்தியை அடைந்தவர்கள் அந்த வகையில் சொல்வார்கள், ஒரு மண் ஒரு இறைவனை அடைவதற்கு மூன்று நிலைன்னு சொல்வாங்க மந்திர சாஸ்திரத்துல. கணபதியில காய்ச்சி பாலால பழுத்து ஒரு உயர்ந்த நிலையை அடையணும். அப்படிப்பட்ட தொடர்ந்த நிலை நம்மால் அடைய முடியாவிட்டாலும் கூட ஒரு குரு, அந்த குரு நம்மை பார்த்து கவலைப்படாதப்பா, நான் சொல்வதை மட்டும் செய் என்று அவர் நமக்கு வழிகாட்டுவாரானால் அந்த முழுமையான நிலையை அடைந்து விடலாம். அந்த வழிகளை பார்க்கும் பொழுது என்னுடைய அனுபவத்தில் சின்ன குழந்தையிலிருந்தே எனக்கு ஒரு ஆசைங்க, என் அன்னை பராசக்தி என்னை எந்த நிலையிலையும் கைவிடலை. எத்தனையோ வேதனைகளும் துன்பங்களும் துயரங்களும் துரோகங்களும் என்னை சு சுழற்றி புயல் மாதிரி சுழல் அடித்தாலும் கூட என்னை காத்து ரட்சித்த பராசக்தி. அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். மந்திர சாஸ்திரங்கள், ஒரு மனிதன் மந்திர சாஸ்திரத்தை நோக்கி நகர்ந்தால் மட்டும் போராது, அந்த மந்திர சாஸ்திரத்தை முழுமையாக அடையணும்னா அற்புதமான மந்திரங்களை நமக்கு தகுத்து தந்திருக்கின்றார்கள். அந்த வகையில பார்க்கும் பொழுது மகா கணபதி, மகா கணபதி ஓம் கம் கணபதியே நமக என்று மகா கணபதியுடைய மந்திரத்தை சொல்வதோடு அந்த மகா கணபதி மந்திரம் ஓம் கம் கணபதியே நமக என்று மட்டும் அல்ல, அதில் அற்புதம் அதர்வண வேதம் என்று சொல்வார்கள். மனிதன் தன்னை பாதுகாத்துக் கொள்வதோடு தன்னை நம்பி இருப்பவர்களை காப்பதற்கு தான் ருக் யசு சாமம் அதர்வணம். அந்த அதர்வண வேதம் முழுமையாக கற்றுக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இல்லாவிட்டாலும் கூட பூர்வ ஜென்ம புண்ணியத்தினால சில வாய்ப்புகள் எனக்கு கிடைத்தது. அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு நிலை, இதை பார்க்கின்ற கேட்கின்றவங்களாம் ஒரு முறைக்கு இருமுறை, இருமுறைக்கு மூன்று முறை தொடர்ந்து கேளுங்க. இறைவனை அடைவதற்கு இறைவனை அடைந்த ஒரு பக்தனுடைய வார்த்தை தான் இது. அந்த வகையில பார்க்கும்போது என் தாய் லலிதா பரமேஸ்வர், தசமகா வித்தையில மூன்றாவதாக வரக்கூடியவர் லலிதா. காளியில் தொடங்கி தாராவில் நகர்ந்து இப்போ நிற்கிறது பார்த்தீங்கன்னா லலிதா, ஸ்ரீ லலிதா என்று சொல்லக்கூடிய என் அன்னை பராசக்தி. இந்த பராசக்தியுடைய ரகசியம் தான் இதெல்லாம். இது யாரு கண்ணுல படுதோ, யாரு கேட்கிறாங்களோ, கவலையை விடுங்க, இதை கேட்டாலே போதும், நான் சொல்வதை பார்த்தாலே போதுங்க, கவலையப்படாதீங்க. நம்பிக்கை, யாரோ ஒருத்தர் எங்கோ ஒரு மூலையிலிருந்து சொல்றார், நீங்க நல்லா இருப்பீங்க, நீங்க நலமா இருப்பீங்க, நவகிரகங்களுடைய பாதிப்பு இல்லாமல் இருப்பீங்க என்று அவர் சொல்றாரு பாருங்க. அந்த வார்த்தை ஒரு சொல் வெல்லும். அந்த வகையில பார்க்கும் பொழுது லலிதா பரமேஸ்வரி சொன்னேன் அல்லவா, காளியில் மகா கணபதி என்ற விதை, அந்த விதை தான் மரமாக காயாக கனியாக நமக்கு தருகின்றது. அப்படி பார்க்கும் பொழுது மகா காளி, மகா காளியில் தொடங்கி தாராவில் நகர்ந்து இப்போ பார்த்தீங்கன்னா லலிதா பரமேஸ்வரி என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதம். இந்த ஸ்ரீ லலிதா, அந்த லலிதாவை வழிபடக்கூடிய ரகசியங்கள் நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வதையுமே ரகசியம்தான். இதை தெரிந்து கொள்வதே பூர்வ ஜென்ம புண்ணியம்தான். அந்த வகையில லலிதா, ஸ்ரீ லலிதா என்று சொல்லக்கூடிய என் அன்னை அற்புதமான ஒரு வடிவம். என்றாவது சொல்லுவாங்க, ஒவ்வொரு மனிதனும் இந்த மரணத்தின் தருவாயில இந்த உயிர் எங்கே போகுது? ஒரு பஸ்ஸில் ஏறி உட்கார்றோம், உடனே டிக்கெட் வாங்குறோம், எங்கே போக வேண்டும் என்று நடத்துனர் கேட்கின்றார், இங்கு போக வேண்டும் என்று ஒரு தொகையை கொடுத்து அங்கு போகின்றோம். ஆனால் இந்த உடம்புங்க பிறப்பிலிருந்து ஒரு நிலையை கடந்த பின்பு இந்த ஆத்மா எங்கு போகும்? பார்த்தீங்கன்னா ஒரு சக்தி உபாசகன் அம்மா அன்னையை தெய்வமாக நினைக்கின்ற அவன் சென்று அடைகின்ற இடம்தான் ஸ்ரீபுரம். அந்த மகா மேரு என்று சொல்வார்கள், ஸ்ரீ சக்கரம் என்று சொல்வார்கள். அதனுடைய உச்சி பாகத்தில் இருக்கக்கூடிய அந்த மகாமேரு, அங்கே இருக்கக்கூடிய ஸ்ரீபுரத்திலே என் அன்னையுடைய பாதத்திலே நித்திய வாசம்ங்க. பிறப்பே இல்லைங்க. பிறப்பில்லாத ஒரு வாழ்வு, முக்தி முக்தி என்று சொல்லிக் கொள்கின்றோமே, அந்த முக்தியினுடைய இறுதி நிலையே பிறப்பு. எப்பவுமே என் அன்னையுடைய பாதம், பாதம் பத்மபாதம் என்று சொல்லக்கூடிய அது அந்த தாயை அடைவதற்கு தான் இந்த சமகா வித்தைகளை மூன்றாவது வித்தை லலிதா. அந்த லலிதாவில் பார்த்தீங்கன்னா ஒரு எளிமையான வழி, நான் சொல்வதை கவனமாக கேட்டு முயற்சித்து பாருங்கள். அந்த வகையில் பார்க்கும் பொழுது பாஸ்கர ராயர் என்ற ஒரு அற்புதமான ஞானி. பாஸ்கர ராயர் நம்ம அவசியம் தெரிஞ்சுக்கணும். இந்த பூமியில சிலரை தெரிந்து கொண்டோம், சிலரை கொண்டாடுகின்றோம். எந்த பலனும் இல்லை, எந்த பயனும் இல்லை. எத்தனையோ மகான்கள் இந்த பாரத தேசம் முழுவதும் நதிகள் மட்டுமல்ல, மலைகள் மட்டுமல்ல, மனிதனும் தெய்வமாகி இருக்கின்றார், இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கிறான். அப்படி ஒருவர் தான் பாஸ்கர ராயர். என்னுடைய மானசீக குரு பாஸ்கர ராயர் தான். ஒரு முறை அதாவது மாயவரம், மாயவரத்திற்கு அருகே இருக்கக்கூடிய பாஸ்கர ராயபுரம் என்று சொல்லக்கூடிய அந்த பாஸ்கர ராயபுரம் சென்று நின்று வணங்கி வெறுவேளை அந்த புண்ணியமோ அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஸ்ரீ லலிதா, இதை தெரிந்து கொள்ளுங்கள். முடிந்தால் என்னை சந்தியுங்கள். திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் நீங்கள் ஃபோன் பண்ணிட்டு வரலாம், வாங்குங்க. இந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். வாழ்க்கையில் கவலையே வேண்டாங்க, கண்ணீர் சிந்த வேண்டாங்க, யார்கிட்டயும் போய் நிற்க வேண்டாம். இதை மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள். சோடசி என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதம். இந்த சோடசி தான் மகா லலிதாவுடைய இந்த சோடசி, இந்த மந்திரம் ஒன்று ஒன்றும் நம்முடைய வாழ்வில் நம்மோடு இணைந்து விட்டால், கரைந்து விட்டால் இனி அடைவதற்கு என்ன இருக்கிறது? இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் தான் சோடசி. அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த சோடசியை சொல்வாங்க, இதுக்கு எத்தனையோ பேர் பாஷ்யம் எழுதியிருக்காங்க, எத்தனையோ பேர் இதுக்கு பாஷ்யம். இதுக்கு ஒரு முறை ஒரு முறை ஒரு நிகழ்வு நடந்தது. ஆதிசங்கர பகவத் பாதால் தன் சீடனை அழைத்து சொல்கின்றார், நாம வந்து லலிதா சகஸ்ரநாமத்திற்கு பாஷ்யம் எழுத வேண்டும். அந்த அறையில் சென்று அங்கு இருக்கின்ற அந்த நூலை, அந்த ஓலைச்சுவடியை கொண்டு வா என்று தன் சீடனை அனுப்புகின்றார். அவர் சென்று வரும்பொழுது ஒவ்வொரு முறையும் அவர் கொண்டு வருவது விஷ்ணு சகஸ்ரநாமம். அப்பா, நான் உன்னை லலிதா சகஸ்ரநாமம் தானே கொண்டு வர சொன்னேன், இதை கொண்டு வருகின்றாய், இதை வைத்து விட்டு லலிதா சகஸ்ரநாமம் கொண்டு வா என்று சொல்கின்றார். அவர் திரும்பவும் போய் கொண்டு வருகின்றார். அவர் கையில் இருப்பதோ விஷ்ணு சகஸ்ரநாமம். என்ன செய்வது என்று கலங்கி நின்ற பொழுது அன்னை பரா பராசக்தி சொல்கின்றார், லலிதா சகஸ்ரநாமம் பாஷ்யம் எழுதுவதற்கு ஒருவன் வந்து கொண்டிருக்கின்றார், நீ விஷ்ணு சகஸ்ரநாமம் எழுது என்று அன்னையே சொன்னார். அப்படி அன்னையால் சொல்லப்பட்டவர் தான் என் குருவாகி, என் மானசீக குருவாகி பாஸ்கராய். அப்படிப்பட்டவர் என்னுடைய அனுபவத்துல இவருக்கு ஏது லலிதா சகஸ்ரநாமத்துல வருது. பாஸ்கராயர் சொல்றார், அறுபத்தி நாலு கோடி அறுபத்தி நாலு கோடி யோகினிகள் என் தாயை சூழ்ந்திருக்கின்றன, என் தாயை சூழ்ந்து நிற்கின்றன என்று கூறிய பொழுது எப்பவுமே விவாதம் வரதான சார். அறுபத்தி நாலு கோடின்னு சொல்லுங்க, அது என்னங்க ஒரு எண்ணிக்கை? அத்தனை யோகியினுடைய பெயர் தெரியுமா, நாமம் தெரியுமா, மூலமந்திரம் தெரியுமா, தியான மந்திரம் தெரியுமா என்று விவாதம் நடந்த பொழுது நீங்கள் கங்கை கரைக்கு வாருங்கள், நான் சொல்கிறேன் என்று கூறினார். உடனே எல்லோரும் வந்துட்டாங்க. அறுபத்தி நாலு கோடியா எப்படி சொல்ல முடியும், எப்படி நினைவு வைத்துக் கொள்ள முடியும்? இவருக்கு யார் சொல்லிக் கொடுத்தார்? மனித மனம்தானே. அந்த வகையில் அனைவரும் கூடி நிற்கின்றார். இதற்கு நடுநாயகமாக நீதிபதியாக குங்குமம் குங்குமம் தன்னுடைய மேனி எங்கும் குங்குமத்தை சூடியிருக்கக்கூடிய குங்குமம், அவர் பேரே அவர் தான் குங்கும நாயனார் என்றே பெயர். அவர் வந்து உட்கார் நடுநாயகமாக உட்கின்றார். குங்குமானந்தர் என்று சொல்லக்கூடியவர் அற்புதம். தன் உடம்பில் விபூதியெல்லாம் பூசினாலும் கூட அத்தனையும் குங்குமமாக மாறிவிடக்கூடிய ஒரு சக்தி உபாசகர் அவர் அமர்ந்திருக்கின்றார். தொடர்ந்து பாஸ்கரராயர் அறுபத்தி நாலு கோடி யோகியினுடைய பெயர்களை சொல்ல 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 திகைத்து போகின்றார்கள். உடனே அவர் சொல்கிறார் குங்குமானந்தர், ஐ உடனே கேள்வி, இவரால் எவ்வாறு சொல்ல முடிந்தது? ஒன்றும் இல்லைங்க. அப்போ அவர் சொல்கின்றார், இவர் தோளில் ஆ லலிதை அமர்ந்து அத்தனையும் சொல்லி கொடுத்து கொண்டிருக்கின்றார். பார்த்தீர்களா? கலங்கி நிற்கும் பொழுதும் இக்கட்டான சூழ்நிலையும் லலிதனுடைய துணையே. அப்போ நாங்கள் எப்படி நம்புறது என்று கூறிய பொழுது, அன்று அன்னைக்கு அபிஷேகம் செய்து அந்த நீரை கொண்டு கண்களை துடைத்து பாருங்கள் என்று துடைத்து பார்க்கும் பொழுது ஆதிசக்தியா பராசக்தியா என் அன்னை லலிதா பாஸ்கராயருடைய தோளிலே அமர்ந்து அறுபத்தி நாலு கோடி யோகினிகளுடைய பெயர்களை எல்லாம் சொல்கின்றார். அப்படிப்பட்ட உத்தமமானவர் தான் குருவாக வரணும். குரு கிடைக்கலைன்னா ஆதிசக்தியா பராசக்தியே நீங்க குருவாக ஏற்றுக்கொள்ளலாம். அதனாலதான் அவளுக்கு குருமண்டல ரூபிணி, தட்சிணாமூர்த்தி ரூபிணி என்றெல்லாம் சொல்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு புனிதமான ஆத்மா இந்த பூமியில் புரண்டு நடந்து சுவாசித்து வாழ்ந்த ஒரு முறை பாஸ்கரராயபுரம் சென்று பாருங்கள். அங்கு மகாமேருவை ஒரு பிரதிஷ்டை செய்திருக்கின்றார். அப்படிப்பட்ட பாஸ்கரராயருடைய சிறப்பை அடுக்கிக் கொண்டே போகலாம், அடுக்கிக் கொண்டே போகலாம். அப்படிப்பட்ட பாஸ்கரராயருடைய அறிவும் திறமைக்கும் சொல்லவே வேண்டாம். அவர்தான் அவர் சொல்கின்றார் மகா சோடசியை பற்றி. இந்த மகா சோடசியை சொல்லும் பொழுதெல்லாம் கண்கள் கலங்குகின்றது, மேனி நடுங்குகின்றது. காரணம் பராசக்தி. எத்தனை ஜென்மம் எத்தனை பிறவி நாம் தவம் செய்திருப்போம். நல்ல ஒரு தாய் தந்தையர் ஈன்றதை நான் பெற்ற பலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க மகா சோடசி. இந்த மகா சோடசியை அறு அறு அதாவது இருபத்தி ஆறு கலைகளும் என்று சொல்வார்கள், அதே முப்பத்தி ரெண்டும் சொல்வார்கள், முப்பத்தி ரெண்டு கலைகளும் என்று சொல்வார்கள். இது இரண்டு முறையில வழிபாடு செய்யலாம்.
ஒன்று சௌமிய மார்க்கத்தில் வழிபாடு செய்யலாம், இன்னொன்று கவுள மார்க்கத்தில் வழிபாடு செய்யலாம். கவுள மார்க்கம் என்பதெல்லாம் ஒரு நல்ல குரு நம் கைப்பிடித்து நம் தோள் தட்டி தோள் அரவணைத்து நம்மை அழைத்து செல்வது போலதான். கவுள மார்க்கம் என்பதெல்லாம் அந்த வடகுலத்திலே தேவியை வழிபட்ட ஒரு அற்புதமான முறை. இதுக்கெல்லாம் குரு வேணும். என்னுடைய அனுபவத்துல கவுள மார்க்கத்துல அற்புதமா பண்ணவர் தான் அபிராமி பட்டர், ராமகிருஷ்ண பரமஹம்சர். இப்படி போன்ற ஞானிகள் மகள் தன் மனைவி மனைவியையே தெய்வமாக, எத்தனை பேருக்கு மனைவியை தெய்வமாக வழிபட தோன்றும், மனைவியை தெய்வமாக இதயத்தில் இருத்தி கொள்ள வேண்டும். அந்த வகையில் இந்த இருவருமே இந்த சோடசியில மிக உன்னதமான நிலையை அடைந்தவர்கள். நமக்கு அந்த வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்குமோ என்று சொல்லவிட்டாலும் கூட இவளை அடைவதற்கான ஒரு மார்க்கம், இரண்டு வழி. எப்படி கண்கள் இரண்டு இருந்த பொழுதிலும் பார்வை ஒன்றுதான் என்பதைப் போல இந்த மகா சோடசி, இந்த மகா சோடசியுடைய கலைகள் பார்த்தீங்கன்னா இருபத்தாறு ஒரு கலைகள் என்று சொல்வார்கள். ஆனால் அப்படிப்பட்ட அந்த மகா சோடசியினுடைய அற்புதமான ஒரு நிலையை சொல்கின்றேன். என் அன்னை பராசக்தி, என் தாய் பராசக்தி, நம்மை வழிநடத்துகின்ற பராசக்தி, இந்த அன்னையினுடைய மகா சோடசி மந்திரத்தை எவர் ஒருவர் முழுமையாக நம்பிக்கையோடு முதல்ல இறங்கிடணுங்க. அம்மா நான் உன்னை நோக்கி வர்றேன்னு சொல்லிட்டீங்கன்னா அவ பார்த்துக்குவா. அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த மகா சோடசி மந்திரம், ஒரு மந்திரம் நம்ம ஒரு சொல்றோம், ஒரு நிலையில சொல்றோம்னா அந்த குருவை நீங்கள் சந்திக்க வேண்டும். அந்த குருவை சந்தித்து அவர் நமக்கு தகுதியா இருந்தால் தான் கொடுப்பார். தட்டியின் உடனே திறந்து விடார். ஒரு கதவை தட்டினோடனே திறக்க முடியாது. காரணம் என்னன்னா அவருடைய மனோநிலை. ஒரு குருவுக்கு தெரியும் இவனுக்கு இதை கொடுக்கலாம், இதை கொடுத்தால் இவன் பத்திரமாக வைத்துக் கொள்வார். பொன்னையும் பொருளையும் காக்க முடியாத இந்த உலகத்துல மகா மந்திர ரகசியங்களையில எவ்வாறு காக்க முடியும்? அந்த வகையில மகா சோடசி மன்றம். இன்றைய காலம் ஒரு பெண் குழந்தைக்கு பாதுகாப்பு இல்லை, நம்முடைய வாழ்க்கைக்கு பாதுகாப்பு இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில காலம் கடந்து கொண்டே போகின்றது. யோசிக்க வேண்டாம், நிதானம் வேண்டாம். இந்த தாயினுடைய அருளை பெற வேண்டும். இந்த உலகத்திலேயே பாதுகாப்பு. அதனாலதான் சொல்ற ரக்ஷ ரக்ஷ சிவப்பிரியா. என் தாயினுடைய மந்திரத்தில் இந்த சோடசி மகா மந்திரம் சொல்கின்றேன். ஏன் இப்ப இதுல இதுல சொல்றோம்? இப்படியெல்லாம் இருக்கின்றது, இப்படிப்பட்ட சக்தியை எல்லாம் இப்படிப்பட்டதெல்லாம் கலங்கி இருக்கும் பொழுது ஒரு கலங்கரை விளக்கம் இருக்கின்றது என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் சொல்கின்றேன். ஒரு நல்ல குரு உங்களுடைய விதியோ அமையுமானால் கண்டிப்பா நீங்க சோடசியை தெரிஞ்சுக்கணும். அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு அற்புதமான நிலை இப்ப சொல்றேன். அதாவது ஒரு நிலை எப்பவுமே ஒரு மந்திரங்களும் சரி, ஏனோ தானோ என்றெல்லாம் இல்லை. நமக்கு விதி இருந்தால் தான். ஓம் நமோ நாராயணாய குரு சொல்றாரு, நான் உனக்கு ஒரு மந்திரம் சொல்லித் தருகின்றேன். பிறவியை கடப்பது, முக்தியை தருவது நிலையானது. எவனொருவன் இதை ஜெபிக்கின்றானோ அவனை உயர்ந்த நிலையை நோக்கி நகர்த்தும். இதை நீ வேறு யாருக்கும் சொல்லாதேன் என்றார் ராமானுஜர் சொல்றார். அவருடைய குருநாதர் ஓடி வருகின்றார். அந்த கோபுரத்தின் உச்சியில் நின்று ஓடி வாருங்கள், எல்லோரும் ஓடி வாருங்கள், எல்லோரும் வாருங்கள்.
என்று நாராயண நாமத்தை சொல்லித் தருகின்றேன். உங்களை இந்த பிறவி கடனை கடக்கின்ற ஒரு வழியை சொல்லித் தரும். எத்தனை பேர் சொன்னாங்க, எத்தனை பேர் அது மாதிரி தான் யாருக்கு எது கிடைக்குமோ அவருக்கு அது கிடைக்கும். அந்த வகையில் மகா சோடசி ஒரு அற்புதமான ஒரு மந்திரம் தாங்க. விளக்கு இருந்தால் மட்டும் போராது, எண்ணெய் இருந்தால் மட்டும் போராது, திரி இருந்தால் மட்டும் போராது, அதை ஏற்றுவதற்கு குரு வேண்டும். அந்த வகையில் ஒரு அற்புதமான மகா சோடசி மந்திரம், லலிதையினுடைய மந்திரம், தசமகா வித்தையினுடைய அந்த ஒன்பதும் நமக்கு துணை இருக்க வேண்டுமானால் இந்த ஒன்று கூட வரணும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது எல்லோரும் ஒரு நிமிஷம் மனதார உங்கள் தாய் தந்தையரை, உங்கள் மானசீக குருவை நினைத்து கொண்டு இதை தொடர்ந்து பாருங்கள், கேளுங்க. ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் ஐம் சௌ. ஓம் கிரீம் ஸ்ரீம் க ஏ இ ல கிரீம் அச க க ல கிரீம் சகல கிரீம் சௌ ஐ க்ளீம் கிரீம் ஸ்ரீம். இது மகா மந்திரம். இது எல்லா புத்தகங்களையும் கிடைக்கும். இந்த மந்திரம் ஒரு குரு மூலியமாக தெரிஞ்சுக்கணுங்கிற மாதிரி தான் இந்த மந்திரத்தை சொல்கிறேன். திரும்ப ஒரு தடவை சொல்கிறேங்க. ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் ஐம் சௌ. ஓம் கிரீம் ஸ்ரீம் க ஏ இ ல கிரீம் ஹ ச ஹ ஹ ல கிரீம் சகல கிரீம் சௌ ஐம் க்ளீம் கிரீம் ஸ்ரீம். இது வந்து மகா சோடசி மந்திரம். என் அன்னையை, என் அன்னை பராசக்தியை இப்படி மூன்று விதமாக பிரிக்கலாம். மூன்று விதமாக கா ஏ இ ல கிரீம், இது வந்து வாக்குவ கூடம்னு சொல்லுவாங்க, அன்னையினுடைய ஒரு பாகம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா க ச க க ல கிரீம், இது காமராஜ கூடம் என்று சொல்வார்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ச க ல கிரீம், இது சக்தி கூடம் என்று சொல்வார்கள். இந்த மூன்று பாகம். அது மட்டும் கிடையாதுங்க, முதல் ஐந்து வந்து பார்த்தீங்கன்னா முதல் ஐந்து க ஏ இ ல கிரீம், இது வாக்குவ கூடம் என்பது சொ பார்த்தீங்கன்னா இதை வந்து தலைப்பாகம்னு சொல்லுவாங்க. முதல் ஐந்து பார்த்தீங்கன்னா இதை தலைப்பாகம்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரெண்டாவது அது பார்த்தீங்கன்னா ச க ச க க ல கிரீம், இது காமராஜ கூடம். ரெண்டாவது ஆறு கழுத்து முதல் இடுப்பு வரை உள்ள ஒரு பாகம் என்று சொல்வார்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ச க ல கிரீம், இதை சக்தி கூடம் என்பார்கள். மூணாவது நாலாவது சக்தி, இதை இடை முதல் பாதம் வரை உள்ளக்கூடிய மூன்று பாகம் பாகமாக பிரித்து நமக்கு வழங்கி இருக்கின்றார்கள். எது எப்படியோ ஒரு அற்புதமான ஒரு நிலை விதியோ வழியது. இதை நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம் இந்த மகா சோடசி என்ற ஒரு அற்புதமான கலை. தப்பா சொன்னா என்ன, சரியா சொன்னா என்ன, அம்மா என்றால் என்ன, இம்மா என்றால் என்ன, எப்படி அழைத்தாலும் அம்மா தானே. நம் பசி அவளுக்கு தெரியும், நம் கதறல் அவளுக்கு புரியும். கண்டிப்பாக என் அன்னை மகா சோடசியாகிய லலிதா பரமேஸ்வரி இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு நிலையை நோக்கிறார்கள். நம்பிக்கை தாங்க. என்னுடைய வாழ்க்கையெல்லாம் காலங்கள் கண்ணீரோடு கழிந்து விடுமோ, காலங்கள் துன்பத்தோடு கழிந்து விடுமோ என்றெல்லாம் கலங்கி நின்ற பொழுது என் குருவால் எனக்கு கிடைக்கப்பட்ட மகா சோடசி அற்புதமான மந்திரம். பேசிக்கிட்டே போகலாம். எத்தனையோ விதமான அற்புதங்கள் நிகழ்த்துகின்ற ஒரு வாழ்க்கை. நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. அந்த நம்பிக்கை தான் நம் வாழ்வை நிகழ்த்துகின்றது. அற்புதமான என் தாய் மகா சோடசி மந்திரத்தை ஒரு முறை திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் பாருங்கள். தகுதியும் தரமும் நேரமும் காலமும் ஒத்து வருமாயின், விதி உங்களுக்கு பக்கம் வசப்படுமாயின் கண்டிப்பாக சொல்லித் தருகின்றேன்.